திமுகவுக்கு முச்சந்தி, அண்ணன் தவெக தலைவர் விஜய் அவர் கட்சி தமிழக வெட்டி கழகத்துக்கு முட்டுச்சந்தி. இது ரெண்டும் ரெடியா இருக்கு. ஒரு தளபதி ஆட்சியிலிருந்து தலைவலி உண்டாக்குறாரு, இன்னொரு தளபதி நான் வர்றேன் நான் வர்றேன் நான் வர்றேன் அப்படின்னு ஒரு பாட்டு பாடுறாரு. Cinema போலவே அண்ணன் நினைக்கிறாரு. அந்த கேரவன் அரசியலை அண்ணன் கைவிடணும். விஜய் கட்சிக்காரன் யார்ட்டா கேளுங்களேன், சும்மா கேளுங்களேன், உங்களுடைய கொள்கை என்னங்களே, ஹிந்தி பீஸும் வேணாண்டி இங்கிலீஷ் பீஸும் வேணாண்டி கரகாட்டம் ஆடிக்கிட்ட தமிழ் பாடுவண்டின்னு அந்த கட்சியோட ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் பாடுறாப்புல. அப்போ அவங்களுடைய மனநிலையை யோசிச்சு பாருங்க, மனம் குன்றியவர்களாக இருக்காங்க. இவங்களெல்லாம் வச்சுட்டு என்னங்க அரசியல் பண்றது? வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. ஓ என்ன அப்பா சாமி நல்லா இருக்கியா? வடிவேலு பண்ணது எவ்வளோ சிரிப்பா இருந்துச்சோ அதே போலதான் இன்னைக்கு திமுகவும் தவெகவும் ஒரு கபட நாடகத்தை போட்டுட்டு இருக்காங்க. தவெகவோட நிலைப்பாடு சொல்ல சொல்லுங்க. அதை கேட்டீங்கன்னா தமிழுக்கு மூன்றெழுத்து, ஆட்சிக்கு மூன்றெழுத்து, அண்ணன் விஜய்க்கு மூன்றெழுத்து. இதெல்லாம் எவையா கேட்டான்? ஒண்ணு தற்பெருமை. எங்க அண்ணன் சிரிப்பை பத்தியா, எங்க அண்ணன் ஹேர் ஸ்டைலை பத்தியா, என்ன நடத்துறீங்க? இதெல்லாம் மாடலிங் கம்பெனியா இது? மக்களை சார்ந்து ஒரு விஷயம் பேசுனாங்கன்னு சொல்லுங்க. ஒரு ஆளு அப்படி ஒரு ஆளே இல்லாம போயிட்டாங்க இன்னைக்கு. தமிழர்களே தமிழர்களே பேசுனது யாரு? ஐயா கருணாநிதி. அதற்கப்புறம் வந்து அண்ணன் ஸ்டாலின் தமிழ் பேச தெரியாது, நான் ஒத்துக்கிறேன். அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சுத்தமா தெரியாது, நான் ஒத்துக்கிறேன். ஆனா தமிழுக்காக பேசக்கூடிய இவர்கள் தமிழை வாழ வச்ச லட்சணம் என்ன சொல்லுங்க?
அவங்க
தமிழை ஏன் சார் கட்டாய மொழியா ஆக்கல சார்? என்ன நீங்க ஒரு கேள்வி கேட்கும் போது ஆட்சி நடத்துறீங்களே இங்க, ஆக எழுபது ஆண்டு திராவிட பாரம்பரியம் சொல்ல தெரியுதுல, ஆக தந்தை பெரியார், ஆக பேரர் அஞ்சா அண்ணா சொல்ல தெரியுதுல. அண்ணான்னு ஒருத்தர் இல்லைன்னா இவங்கெல்லாம் என்னான்னு போயிருப்பாங்க. என்ன ஆட்டம் இங்க? இப்ப ஜாக்டோஜியோ பிரச்சனை நடக்குது, திமுக எங்க? எதிர்கட்சி வந்து ஆக இந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு ஆக வருவல்ல ஆக்கிக்கிட்டு ஆட்டிக்கிட்டு வருவல்ல. இப்ப இன்னைக்கு என்னாச்சு? மின்சார ஊழியர்கள் பிரச்சனை எங்க போன? மாணவர்களுக்கு பிரச்சனை எங்க போன? இருக்க வேண்டிய நேரத்திலலாம் இல்லாம எதிர்கட்சியா இருக்கும் போது மட்டும் சுத்தி சுத்தி வர, ஆளுங்கட்சியா இருக்கும்போது எங்களை சுத்தல்ல விடுறீங்க.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாஜக இளைஞரணியை சார்ந்த வழக்கறிஞர் ஹரிஹரன் ராஜா இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஷின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு.
சார், அடுத்ததாக பார்த்தா தமிழ்நாட்டில் அதிகமாக பேசப்படுறது வந்து த்ரீ லாங்குவேஜ் பாலிசி. இப்போ வந்து ஹிந்தி ஏன் படிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க.
நாங்க ஹிந்தி படின்னு எங்க சொன்னோம் சொல்லுங்க
இப்போ நம்மளோட சீஃப் மினிஸ்டர் தான் சொல்கிறாரு, ம்
தலைவரே? சீஃப் மினிஸ்டர் சொல்லுவார் தலைவரே. நான் கேட்பது ஹிந்தி படிங்க நாங்கள் எங்க சொல்லியிருக்கோம்? எடுங்க ஏதாவது ஒரு டேட்டா காமிங்க, அதோட முடிச்சுப்போம்.
தேர்ட் லாங்குவேஜ்னு சொல்லியிருக்கீங்க.
எங்க அதர் லாங்குவேஜ் கற்றுக்கணுங்க, என்னங்க பிரச்சனை உங்களுக்கு? நேற்று அண்ணன் விஜய் பேசியிருக்காரு, தமிழக வெற்றி கழகத்துடைய வெற்றி கழகம் இல்லை, அது வெட்டி கழகம்.
ஓ
தமிழக வெற்றி கழகம் என்ன சார் நடக்குது அது கட்சியில்? நாங்கள் உட்கட்சிகள்லாம் பேச விரும்பலைங்க, ஆனால் மக்களை சார்ந்து வருகிறோம்னு சொல்லி ஒரு கபட நாடகத்தை அண்ணன் விஜய் போடுறாரு. திமுகவுக்கும் அண்ணன் விஜய் அண்ணனுக்கும் நாங்கள் ஒரு இடம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். திமுகவுக்கு முச்சந்தி, அண்ணன் தவெக தலைவர் விஜய் அவர் கட்சி தமிழக வெற்றி கழகத்துக்கு முட்டுச்சந்து. இது ரெண்டும் ரெடியா இருக்கு.
அவரு உங்க திமுகவையும் பிஜேபியை பார்த்து எல்கேஜி யூகேஜி பசங்க சண்டை மாதிரி போட்டுட்டு இருக்காங்க அப்படின்றாரு.
ஆமா, இவர் பிறக்கவே இல்லை. இப்போ கதைப்படி பார்த்தா நாங்களே எல்கேஜி யூகேஜினா இவர் பிறக்கவே இல்லை. மக்கள் சார்ந்து எதையுமே பேசாத அண்ணன் விஜய் இப்படியெல்லாம் விமர்சிப்பதற்கு என்ன தகுதி இருக்கு சார்? இப்போ நான் உங்களுக்காக ஒரு விஷயம் நின்றுக்கணும், அப்பதான் நான் உங்க மனசை வெல்ல முடியும், உங்களுக்காக பேசணும்.
ம்
நான் எதுக்குமே வராம திடீர்னு வந்துட்டு பிரதர் நான் உங்களுக்காக நிற்கிறேன் பிரதர் என்ன சொல்வீங்க நீங்க? யோ பிரச்சனை இருக்கும்போது வரல, எல்லாம் முடிஞ்சு போன பிறகு ஏன் வர கேட்பீங்களா மாட்டீங்களா? இன்னைக்கு அண்ணன் விஜயனுடைய செயல்பாடு ஒவ்வொரு இடத்துலையும் அப்படியே தான் இருக்கு. அந்த ஒரு வீடியோ பார்த்தீங்களா? அந்த வீடியோ காட்டுவா உங்களுக்கு? அந்த வீடியோ பாருங்க. அவர் தலைவர் உட்கார்ந்த சேரா, இதெல்லாம் எங்க ஒரு ஒரு கலியுக கலியுக இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம தலையெழுத்து பாருங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் நம்ம தோணுது எனக்கு, ஆயிரம் பேரை பார்த்துருக்கேன்டா, ஆனால் ஒன்றா மாதிரி ஒரு டுபாகூரை பார்த்ததே இல்லடான்ற மாதிரி இன்னைக்கு ரெண்டு பேருமே இவர் ஒரு பக்கம் ஆட்சியில இருந்துட்டு ஒரு ஷோ காட்டுறாரு, அண்ணன் ஆட்சிக்கு வரப்போறோன்னு ஷோ காமிச்சிட்டு இருக்காரு.
ம்
இந்த தளபதின்ற பேர் எவ்வளோ தலைவலி உண்டாக்குது பாருங்க நமக்கு. ஒரு தளபதி ஆட்சியிலிருந்து தலைவலி உண்டாக்குறாரு, இன்னொரு தளபதி நான் வர்றேன் நான் வர்றேன் நான் வர்றேன் அப்படின்னு ஒரு பாட்டு பாடுறாரு. Cinema போலவே அண்ணன் நினைக்கிறாரு. அந்த கேரவன் அரசியலை அண்ணன் கைவிடணும். கேரவன்ல இருக்க மாதிரியே பாலிடிக்ஸ் பண்றாரு. கேரவன் ஸ்டைல் ஆஃப் பாலிடிக்ஸே விஜய் கட்சி பண்ணுது. பாத்தீங்களா இல்லையா? ஆடியோ லான்ச் மாதிரி இருந்துச்சா இல்லையா? அது ஏதாவது கட்சி நிகழ்ச்சி மாதிரி இருந்துச்சா? மனசாட்சியோடு சொல்லுங்க. இவங்கெல்லாம் வந்து மக்களுக்கு தர்க்கம் பண்றதும் மக்களுக்காக பேசுறது நினைக்கும் போது நிஜமாவே தலையெல்லாம் சுத்துதுங்க. அந்த பாசிசம் பாயாசம் தெரியுதா? அண்ணனோட சினிமாவோட அந்த சாயல் வருதுன்னு அண்ணன் விவேக்கோட காமெடி வர போல அந்த ஒரு பாட்டி சொல்லுவாங்க பாருங்க, இவனுக்கு ஒரு பாயாசத்தை போட்ட வேண்டியதுதான், தாவேக்காக்கும் திமுகவுக்கும் ஒரு பாயாசத்தை போட வேண்டியதுதான், வேற வழியே இல்லைங்க.
பாயசத்தை போட்ட வேண்டியதுதான்.
இல்லைன்னா எங்களை காலி பண்ணிடுவாங்க போல. மக்களை, தமிழக மக்களை இவங்க தொடர்ந்து வஞ்சிக்கக்கூடிய வேலைகளை மேற்பட மேற்கொள்றாங்க. திமுக எதை பேசுதோ அதை பார்த்துட்டே இருக்காங்க. எது தவெக ஐடி டீம் அப்படியே எடுத்து காப்பி பேஸ்ட் பண்றான். இதுக்கு ஒரு கட்சியா? இதுக்கு ஒரு நிகழ்ச்சியா? பிரசாந்த் கிஷோர் யார் தலைவர் சொல்லுங்க? உங்களுக்கு ஒருத்தர் கைடன்ஸ் தராருன்னா அவர் கூட குறைச்சுவீங்களா சேர்ல?
அவரோட
நீங்க
அவர் அட்வைசர் மட்டும் தானே.
என்ன அட்வைசராக இருக்கக்கூடியவர் ஸ்டேஜ்ல இருந்து அட்வைஸ் பண்றாரு, நான் வேற மாதிரி பண்ணுவேன், அவர் பெருமையை பேசிட்டு இருக்காரு. ஆதுவாசன வராரு, அவரை பத்தி பேசிட்டு இருக்காரு. பாவம் அண்ணன் விஜய் டம்மி ஆயிட்டாரு. எனக்கே ஒன்றும் புரியல. கையெழுத்து போட கீழே இறங்கிறது கையெழுத்து போடுன்னு சொன்னா ஆஹா எதுக்கு தனி செக்குப்பா அப்படின்றாரு. யாரு? பிரசாந்த் கிஷோர். அவர் காசு கொடுத்து கூட்டு வந்தவர். இதுக்கு ஒரு தனி ரேட்டு, அவர் பேசுறதுக்கு ஒரு தனி ரேட்டு, விஜய் அண்ணனை பார்க்கறதுக்கு ஒரு தனி ரேட்டு. விஜய் அண்ணனை வந்து பார்க்கறதுக்கும் விஜய் அண்ணன் கட்சிக்காக பேசுறதுக்கும் பிரசாந்த் கிஷோருக்கு என்ன இருக்கு? காசு
சரி, இப்போ அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பிஜேபி நோக்கி ஒரு விமர்சனம் எப்பயுமே இருக்குது. என்னன்னா, அவங்க வந்து இந்தியா ஃபுல்லாகவே one nation one country one language one culture அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு தன்மை ஒருமித்த தன்மையை இப்போ நோக்கி போயிட்டு இருக்காங்க அப்படின்ற.
இல்லைங்க. அதில் என்ன தவறுன்னு கேட்குறேன் நான். ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், இதில் நீங்கள் பார்த்த குறைபாடு சொல்லுங்க.
ஒரு தேர்தல் நடக்கிற நேரத்தில்
இப்போ ஒன் நேஷன் ஒன் லாங்குவேஜ்ன்றதும் பெரிய சர்ச்சையாகுதுல்ல
அப்படிலாம் ஒரு போக்கே இல்லைங்க. நாங்கள் எங்கெங்க சொன்னோம் ஒன் லாங்குவேஜ்னு? ஹிந்தியை இம்போஸ் பண்ணுறோன்னு சொல்லி காங்கிரஸ் ஆட்சியில் நடந்த அந்த ஹிந்தி இம்போசிஷனை மனசில் வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து ஹிந்தியை திணிக்கிறோம்னு சொல்லி திமுக இன்னைக்கு ஒரு நாடகத்தை அரங்கேற்றுது. ஒரு இடத்துல பாரதிய ஜனதா கட்சி ஹிந்தி படிக்கணும்னு சொல்லி ஒரு இடத்த காட்டுங்க.
சார்.
நாங்கள் சொல்றது ஒரு அதர் லாங்குவேஜ் படித்தாதான் என்னங்க, என் பிள்ளைங்கெல்லாம் டெவலப் ஆனாதான் என்னங்க? அரசாங்க பிள்ளைகளை பார்த்தா ஏன் சார் அவ்வளோ கேவலமாக இருக்கு உங்களுக்குலாம்? அண்ணன் விஜயை பார்த்து கேட்குறேன், அண்ணன் ஸ்டாலின் அண்ணனை பார்த்து கேட்குறேன், என்ன பிரச்சனை உங்களுக்கு? அண்ணன் விஜய் அவர்கள் கேட்குறாரு, என்னென்னமோ பேசுவார்னு அவன் அவன் ஆவலாக பார்த்துட்டே இருக்கான். திடீர்னு இத்துடன் விளையாட்டு செய்திகள் முடிவருந்தது, பாய் அப்படின்னு போயிட்டாரு.
சார் இப்போ த்ரீ லாங்குவேஜ் பற்றி பே பேசும்போது இன்டெரக்டாக நீங்கள் இந்தியா தான் படிக்க ப்ரொமோட் பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு
யாரு சொன்னா தலைவரே? யாருங்க சொன்னா ஹிந்தி?
இப்போ இப்போ
இது பாருங்க, ஹிந்தி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், அதான் திரும்பி திரும்பி ஹிந்தின்றீங்க. எந்த மொழி வேணா படிக்கட்டும், மலையாளம் வேணுமா படிங்க, தெலுங்கு வேணுமா படிங்க, சான்ஸ்கிரிட் வேணுமா படிங்க. அதற்கான வாய்ப்புகளை ஒரு அரசு ஏற்படுத்தி தரணுமா கூடாதா தலைவரே?
அது
பிரைவேட் ஸ்கூல்ல இருக்குதா இல்லையா தலைவரே? அவங்க நடத்தக்கூடிய சிபிஎஸ்சி ஸ்கூல்ல இருக்குதா இல்லையா தலைவரே?
ஆமாம் ஆமாம் இருக்கு.
இவ்வளோ இருக்குதே தலைவரே, அப்புறம் ஏன் தலைவரே இப்படி தலைவலியை உண்டாக்குறீங்கன்னு சொல்லி அண்ணன் ஸ்டாலின் விஜய் கிட்ட யாராவது கேட்குறாங்களா? ஒரு ஆள் சரியா பதில் சொல்றாங்களா? விஜய் கட்சிக்காரன் யார்ட்டா கேளுங்களேன், சும்மா கேளுங்களேன். உங்களுடைய கொள்கை என்னங்களே, ஹிந்தி பீஸும் வேணாண்டி, இங்கிலீஷ் பீஸும் வேணாண்டி, கரகாட்டம் ஆடிக்கிட்ட தமிழ் பாடுவண்டின்னு அந்த கட்சியோட ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் பாடுறாப்புல. அப்போ அவங்களுடைய மனநிலையை யோசிச்சு பாருங்க, மனம் குன்றியவர்களாக இருக்காங்க. இவங்களெல்லாம் வச்சுட்டு என்னங்க அரசியல் பண்றது? நேற்று ஒரு விவாத நிகழ்ச்சிக்கு போறேன், அங்க பேசுனது போலவே என் தலைவர் கெத்து தெரியுமா, அண்ணன் விஜயோட சம்பளம் தெரியுமா? யோ, தற்பெருமை பேசுறது நிப்பாட்டுங்கயா, நிப்பாட்டுங்கயா.
கட்சி
அறிவற்ற ஒரு மாநிலமாக அறிவற்ற இளைஞர்களாக மாறிட்டீங்களே. இதை நான் வந்து ரொம்ப வருத்தத்தோட பதிவு பண்றேன். தற்பெருமை எவ்வளவு நாளுங்க பேசுவீங்க? நாங்க மக்களுக்காக நிப்போமா? இந்த மண்ணில் நடக்கக்கூடிய போராட்டத்துக்கெல்லாம் பேசுவோமா? போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், இந்த மக்களுக்காக திட்டங்களை கொண்டு வந்து மத்திய அரசு நிதியை கொடுத்து நாங்கள் இந்த மக்களை காத்து அப்படியே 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 அந்த மக்களை தங்கத்தட்டில் தாங்கும் போது ஒருத்தர் உள்ள வராரு. வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. ஓ, என்ன அப்பசாமி நல்லா இருக்கியா? வடிவேல் பண்ணது எவ்வளோ சிரிப்பா இருந்துச்சோ அதே போலதான் இன்னைக்கு திமுகவும் தவெகவும் ஒரு கபட நாடகத்தை போட்டுட்டு இருக்காங்க. தவெகவோட நிலைப்பாடு சொல்ல சொல்லுங்க. அதை கேட்டீங்கன்னா தமிழுக்கு மூன்றெழுத்து, ஆட்சிக்கு மூன்றெழுத்து, அண்ணன் விஜய்க்கு மூன்றெழுத்து. இதெல்லாம் எவையா கேட்டான்? ஒண்ணு தற்பெருமை. எங்க அண்ணன் சிரிப்பை பத்தியா, எங்க அண்ணன் ஹேர் ஸ்டைலை பத்தியா, என்ன நடத்துறீங்க? இதெல்லாம் மாடலிங் கம்பெனியா இது? மக்களை சார்ந்து ஒரு விஷயம் பேசுனாங்கன்னு சொல்லுங்க ஒரு ஆளு. அப்படி ஒரு ஆளே இல்லாம போயிட்டாங்க இன்னைக்கு. திமுகவை கேளுங்க, நாளைக்கு அண்ணன் ஸ்டாலின் அண்ணனுக்கு பிறந்தநாள் வேற. பாஜக சார்பாக அண்ணனுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஒருத்தர் லைஃப்ல பிறந்தநாள் அன்னைக்காவது நல்லது செய்வான், கரெக்டுங்களா? நம்ம பிறந்தநாள் அன்னைக்காவது நம்ம நல்லது செய்வோம். அதையாவது மனசுல வச்சு மக்களுக்கு அதிலையாவது ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வரணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்கிறேன்.
சார் இந்தியாவில் வந்து டுவெண்ட்டி டூ அஃபிஷியல் லாங்குவேஜஸ் இருக்குது அப்படின்னும் போது எல்லா மொழிக்கும் நம்ம நமக்கு உரிய தொகையை வந்து ஒதுக்குனா தானே எல்லா மொழியும் வளரும். அப்படின்னும் போது ஒரு குறிப்பிட்ட ரெண்டு மொழிக்கு மட்டும் அதிகமான தொகையை ஒதுக்கிண்டா மற்ற மொழிகளுக்கான டீச்சர்ஸே எப்படி வர முடியும்?
இல்லை இல்லை இந்த மொழிக்காக ஒதுக்கக்கூடிய தொகை என்பதில் இவங்க பெரிய ஒரு ஸ்கேம் பண்றாங்க.
ம்
அதாவது இந்த மொழிக்கு இவ்வளோ, இந்த மொழிக்கு இவ்வளோன்றதெல்லாம் தாண்டி அதை தாண்டி வெவ்வேறு, அதாவது ஒரு எப்படி சொல்றது, இன்டெரக்டாகவே நிறைய விஷயங்கள் வரக்கூடிய விஷயங்கள் இருக்கு.
ம் ம்
அதனால மொழிக்காக ஒதுக்குறதோட நிப்பாட்ட போறது இல்லை. நிறைய விஷயங்கள் இப்போ எப்படி அந்த சொன்னாங்க பாருங்க, தமிழகம் என்கிற பெயரே இல்லை, ஆக தமிழ்நாடு என்கிற பெயரையே எடுத்துச்சு இந்த மத்திய அரசு, இந்த ஒன்றிய பாஜக அரசை ஒழிக்காம. ஏ தலைவா, இப்போ நீங்கள் ஒரு பட்ஜெட் போடுறீங்க மாநில அரசுக்கு, சென்னைக்கு இவ்வளோ, கோயம்புத்தூருக்கு இவ்வளோ, மதுரைக்கு இவ்வளோ, தருமபுரிக்கு இவ்வளோலாம் போடுறீங்க, தமிழ்நாடுக்கு இவ்வளோ, இந்தந்த துறைகளுக்கு இவ்வளோ தானே போடுறீங்க. அதே போல தாங்க ஒரு மத்திய அரசும் பண்ணோம். தமிழ்நாடு என்கிற பெயர் வரவில்லை, ஆக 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 என்னத்தையா இங்க ஆக்குனீங்க?
இப்போ த தமிழ்நாடு பற்றி
எதையுமே ஆக்காத இவர்கள் ஆவாத கதை பேசிட்டு இருக்கிறாங்க. அதுதான் ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு. Coming back to topic, deviate ஆயிட்டேன். எப்படி இவங்க வந்து தமிழகம் என்கிற பெயரே வரல, தமிழ்நாடு என்கிற பேருக்கு காசே ஒதுக்கலன்னு ஒரு கபட நாடகத்தை போடுறாங்களோ, அதே போன்றது இந்த மொழி விஷயத்துக்கும். சார், தமிழ் மொழியை ரொம்ப ரசிக்கக்கூடிய தலைவர் மோடிஜிங்க. நான் தமிழனாக பிறக்கவில்லை என்று வேதனைப்பட்ட தலைவர் மோடிஜிங்க.
சார்
எங்கேயோ வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய இடத்துல கூட யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று திருக்குறளை சொல்லி ஆரம்பிக்கிற ஒரு தலைவருங்க. இதுவரை எந்த பிரதமர் பண்ணாரு? அப்படியே அடுத்து வருவோம். பட்டியலின மக்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம்? கேட்டா பேரளவுல ஆக இதை சொல்ல வேண்டும் என்று போட்டிருக்கீங்க. நாங்களா சொல்றதுக்காக போடுறோம்ல, அதையாவது நீங்க போட்டிருக்கீங்களா?
சார் அடுத்ததாக ஒரு முக்கியமான கொஸ்டின் அங்கே தான் நிலைமை. இப்போ வந்து நம்மளோட பிரைம் மினிஸ்டர் எல்லா இடத்துலையும் தமிழோட பெருமை பேசுகிறாருல, அப்படின்னும் போது தமிழோட வளர்ச்சிக்காக அவர் என்ன பண்ணுறாரு? இன்டைரக்டான இப்போ நிதி ஒதுக்கி ஒரு ஒரு பல்கலைக்கழகம் அமைச்சு அதுக்கான சேர் அமைச்சு அந்த மாதிரி என்ன செய்கிறாங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் எழுப்புது.
ஏங்க நான் என்ன கேட்குறேன், தமிழ்நா தமிழர் தமிழ் மொழி இதோட காப்பிரைட்ஸ் யார்கிட்ட இருக்கு? தமிழர்களே தமிழர்களே பேசுறது யாரு? ஐயா கருணாநிதி. அதற்கப்புறம் வந்து அண்ணன் ஸ்டாலின் தமிழ் பேச தெரியாது, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் உதயநிதி ஸ்டாலின் சுத்தமாக தெரியாது, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் தமிழுக்காக பேசக்கூடிய இவர்கள் தமிழை வாழ வச்ச லட்சணம் என்ன சொல்லுங்க?
சார் அவங்க
தமிழை ஏன் சார் கட்டாய மொழியா ஆக்கல? சார் என்ன நீங்க ஒரு கேள்வி கேட்கும் போது ஆட்சி நடத்துறீங்களே இங்க, ஆக எழுபது ஆண்டு திராவிட பாரம்பரியம் சொல்ல தெரியுதுல, ஆக தந்தை பெரியார், ஆக பேரர் அஞ்சா அண்ணா சொல்ல தெரியுதுல. அண்ணான்னு ஒருத்தர் இல்லைன்னா இவங்களாம் என்னான்னு போயிருப்பாங்க. என்ன ஆட்டம் இங்க?
ஒன்று சார் அடுத்ததாக பார்த்தா நம்ம அமித்ஷா என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ ரீசெண்டாக கோயம்புத்தூர் வந்தார். அந்த மீட்டில் என்ன சொன்னார்னா, ஒரு கட்சியோட தமிழ்நாட்டோட திமுக பார்த்தா தேச விரோதிகள் கட்சி அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு இதில் வந்து நம்ம ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு உள்துறை அமைச்சர், அதாவது பிரைம் மினிஸ்டருக்கு அடுத்த பொசிஷனில் இருக்கிறவர் ஒரு கட்சியை பார்த்தா தேச விரோதிகள் கட்சி அப்படின்றத நீங்கள் வந்து விமர்சனமாக வைக்கலாம். ஆனால் ஒரு தேச விரோத கட்சி அப்படின்றது வந்து ஒரு அதீத விமர்சனம் அப்படின்ற ஒரு கோப் இருக்கு.
இல்லைங்க, தேச விரோத கட்சி இல்லை அப்படின்னு நீங்க எந்த இதில் சொல்றீங்க? திமுக இதை பண்ணிருக்கு, ஏன் நீங்க இப்படி சொன்னீங்கன்னு கேட்கலாம். ஒண்ணுமே நாங்க பண்ணல, இருந்தாலும் நீங்க என்ன விரோதின்னு சொன்னதெல்லாம் கொஞ்சம் டூ மச். என்னங்க இது? தேச விரோத கட்சியா இல்லையா? மக்கள் நலனுக்காக நிக்கிறானா இல்லையா? தலைவா வா, உன் கையெழுத்து தான் என் தலையெழுத்தை மாத்தும். தலையெழுத்து இது போல பேசக்கூடிய ஒரு கூட்டத்தை பார்த்துருக்கீங்களா? இன்னொரு வீடியோ பார்த்தீங்களா? உதயநிதி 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 உதயநிதி, இதுக்கு தான் லாய்க்கு இவங்க. இதை தாண்டி திமுக ஒன்று பண்ணிருக்கு ஞாபகம் வச்சு சொல்லுங்க. இவங்க பண்ணக்கூடிய அட்ராசிட்டிஸ் தான் நமக்கு ஞாபகம் வருது, கரெக்டா இல்லையா? ஒரு திட்டமாவது ஞாபகம் வந்து, பிரதர் என்ன பிரதர் இப்படி அநியாயத்துக்கு பண்றீங்களே, திமுக எவ்வளோ பண்ணிருக்கு பிரதர் சொல்லுங்களேன், நீங்க சொல்லுங்களேன், கப்புச்சிப்பு நான் இருக்கேன். எதையுமே பண்ணாத இவர்களை என்ன என்று சொல்லுது?
ஒரு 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 மாநிலத்தில் இவ்வளோ பிரச்சனைகள் உருவாகுது, காரணம் யாரு? பொதுமக்கள் சும்மா தான் சார் இருக்காங்க.
சார் நீங்கள் சொல்கிறது
கட்சிக்காரங்களால பிரச்சனை ஆகுது, இந்த கட்சியாலே இந்த நாட்டுக்கு பிரச்சனை இருக்கு. அப்ப அதை என்ன மொழியில சொல்ல முடியும்?
சார்
தேச விரோத கட்சி திமுக.
செயல்படாத அரசுன்னு சொல்கிறதுக்கும் தேச விரோதின்னு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
தேச விரோதிங்க அவங்க. எந்த மக்களுக்காக எந்த இடத்துல நின்றுருக்காங்க சார்? எதுக்கு குரல் கொடுத்துருக்காங்க சார்? இப்போ ஜாக்டோஜியோ பிரச்சனை நடக்குது, திமுக எங்க? எதிர்கட்சி வந்து ஆக இந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு ஆக வருவல்ல, ஆக்கிக்கிட்டு ஆட்டிக்கிட்டு வருவல்ல. இப்போ இன்னைக்கு என்னாச்சு? மின்சார ஊழியர்கள் பிரச்சனை எங்க போன? மாணவர்களுக்கு பிரச்சனை எங்க போன? இருக்க வேண்டிய நேரத்திலலாம் இல்லாம எதிர்கட்சியா இருக்கும் போது மட்டும் சுத்தி சுத்தி வர, ஆளுங்கட்சியா இருக்கும்போது எங்களை சுத்தல்ல விடுறீங்க. இன்னைக்கு புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் இல்லைன்னா நிலைமை என்ன சார்? அண்ணன் விஜய் கட்சியில எல்லாம் அரைக்கோள் விடுறாங்க. நான் ஒன்று சொல்றேன், அவர் பாட்டு, ஆனா அந்த பாட்டு என் தலைவருக்கு தான் எடுப்பா எடுப்பா இருக்கும். சொல்லவா? பிறர் துன்பம் தன் துன்பம் போல் எண்ணினால் வரலாற்றில் ஒரு தலைவன் உருவாகுவான். உருவாகியாச்சு. என் தலைவன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் மட்டும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு இந்த மக்களுக்கெல்லாம் பேசலைன்னா உங்களை போன்ற என்னை போன்ற யங்ஸ்டர்ஸ் நல்லாவே இருக்க முடியாது சார். நல்ல வாழ்வு, நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கின்றதெல்லாம் அண்ணன் அண்ணாமலையார் போன்ற தலைவர்கள் இருக்கிறதுனால தான் கொஞ்சமாவது கண்ணு கட்டின தூரம் ஒரு நியாயம், நீதி, தர்மம், வளர்ச்சியெல்லாம் தெரியுது. ஏன்னா சுத்தம் வாஷ் அவுட்டு. விஜய் என்ன சொல்லுங்க, what bro shooting bro.
அவர் இன்னும் சினிமாக்காரராகவே இருக்காரு அப்படின்ற விமர்சனம்.
நிச்சயமா சார் சினிமாக்காரர் தான் இருக்காரு விஜய். என்ன ரொம்ப ரொம்ப சினிமாக்காரராக இருக்கிறாரு. Wash out bro,
சரி, இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
very irritating bro.